நண்பர்களே நமஸ்காரம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் உருவாகிட்டு இருக்கு. ஆனால் இந்த கோவில் உருவாகிறது எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள அமரகுந்தி அப்படிங்கிற இடத்துல பெரிய, அதாவது கோடாளத்து பெரிய மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு கோவில் கடந்த எட்டு வருடங்களாக முழுமையாக கல்லுலேயே கட்டிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. நம்ம ஸ்ரீகரி பார்வையிட்டு இருக்கார். இங்கே பாருங்கள், இந்த கோவிலில் ரொம்ப அற்புதமாக ச அந்த பழைய காலத்து கற்கோவில் மாதிரியே கட்டுறாங்க. ரொம்ப ஆச்சரியங்க. இந்த ஜன்னலில் பாருங்கள், அந்த மயிலெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது உண்மையிலேயே. இங்கே பாருங்கள், ஒரு பசுமாடு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. மேலே கொங்கைகள் எல்லாம் வந்து அற்புதமாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கல்லில் இந்த மாதிரி வடிக்கிறது ரொம்ப சிரமம். அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் அவசியம் ஒரு புது கோவில் கட்டுறீங்கன்னா அவசியம் வந்து இந்த அமரகுந்தியில் வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. வடிவ அமைப்பு ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. கல் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பா, பிரம்மாண்டமான கோவிலுங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. இங்கே ஒரு பிரம்மாண்டமான கோவில். இந்த அமரகுந்தி கோவில் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் முத முதலாக வர்றேன். கோடாளத்து பெரிய மாரியம்மன், அற்புதங்க, அற்புதம். அப்பா, கோவில் பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ அம்சமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்பப்பா, கருவறை பாருங்கள், கருவறை அற்புதமாக இருக்குது. இன்னும் மேல் பகுதியெல்லாம் எதுவுமே கட்டலை. கருவறை ஃபுல்லாக கல்லிலேயே பண்ணியிருக்காங்க. உள்ளே இன்னும் மூர்த்தம் வைக்கலை. நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த கோவில் கட்டி முடிக்கப்படும் போது தமிழ்நாட்டில் ஒரு சமீப காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கற்கோவில் இதுதான் இருக்கும். இங்கே பாருங்கள். அப்பா, அருமை அருமை. மேலே வந்து வாமனர் அவதாரம். வாமனர் வந்து மாபலி சக்கரவர்த்திக்கு ஆசீர்வாதம் பண்ணுற அந்த சிற்பம் இருக்கிறது. இந்த பக்கம் போக முடியல. உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும் நினைக்கிறேன். அற்புதமான கோவிலுங்க, உண்மையிலேயே வேறு லெவலுங்க. அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோவில் எப்படி கட்டுமான பணிகள் நடக்குதுங்கிறத நீங்களாம் வந்து பார்க்கணுன்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு இடம் விடாமல் எல்லா மாடங்கள் உட்பட பகல் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் வந்திருந்தோம்னா இந்த இதெல்லாம் சிற்பங்களெல்லாம் பார்த்துருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். பாருங்கள், ஃபுல்லாக கல் மண்டபம். அற்புதங்க, அற்புதம். இங்கே ஒரு அம்பாள் முகம் ஒன்று வரைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து அமைப்பாங்க போல் தெரியறது. நல்லா இருக்குங்க. ஒரு அற்புதமான கோவில். அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து தரிசனம் பண்ணுங்கள். நமஸ்காரம்.